அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்மீக மாஸ்க் நிகழ்வில் தொடர்ந்து நம்ம சிறப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மள இந்த ஆப்பில் இதில் நம்ம இந்த புரட்டா புண்ணியங்கள் இருந்து இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்க இருக்கோம். இதில் நிறைய சிறப்புகள் இருக்குது. சனிக்கிழமை ஏன் பெருமாள் கோவிலுக்கு போகிறோம்? மற்ற நாட்களை விட புரட்டாசி சனிக்கிழமைக்கு என்ன சிறப்புனா, கருட சேவை, கருடன் சுமக்கக்கூடிய அந்த கருட சேவை இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும்தான் நடக்கும். மற்ற நாட்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அது ஏன் கருடனோடு சேர்ந்து பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாலினுடைய பெரிய திருவடியாக இருக்கக்கூடியது கருட பகவான். நாகதோஷம் இருக்கக்கூடியவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, உடலில் குறைபாடு இருக்கக்கூடியவங்க, மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பெருமாளை கருடனோடு சேர்ந்து பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கான தீர்வு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த புண்ணியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளினுடைய அம்சமே நம்ம அதை கவனித்து பார்க்கணும். ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்தால வாரோம், அது நம்ம அப்புறம் அந்த விஷயம் நடக்கலை, இல்லை சரியாக நம்ம பார்க்கலை அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளினுடைய அம்சத்தை நம்ம பார்க்கணும். நின்ற கோலத்தில் பெருமாள் இருக்கார், அமர்ந்த கோலத்தில் இருக்கார், சயன கோலத்தில் இருக்கார். அவர் மூணு வகையில் நமக்கு காட்சி தராருன்னா அந்த மூணுக்கும் மூணு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளுடைய ஒரு நிரந்தர வேலை கிடைக்கணும், நமக்கு ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும், மதிப்பு மரியாதை கிடைக்கணும், நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் வழிபாடு செய்யக்கூடியது ரொம்ப சிறப்பு. அமர்ந்த கோலத்தில் பெருமாளுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, உங்கள் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் ஊரில் நூறு கோயில் இருக்குன்னா ரெண்டு கோயிலில் மட்டும்தான் உட்கார்ந்த மாதிரி இருப்பார். ஏன்னா பெருமாள்னாலே நின்ற மாதிரி இருப்பார், இல்லை சயன கோலத்தில் இருப்பார். சயன கோலமும் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நின்ற கோலத்தில் அதிகமாக காட்சி தருவார். இந்த அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நம்ம நம்ம ஸ்ரீவைகுண்டம், திருநெல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் கள்ளழகர் பெருமாள் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய திருமாய் மார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பதி சாரம் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். இப்படி குறிப்பிட்ட இடங்களில் ஒன்று ரெண்டு இடத்துல உட்கார்ந்துருப்பார். இந்த மாதிரி அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும், கல்வி ஞானம் கிடைக்கும், மேலும் மேலும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய சூழலை அந்த பெருமாள் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி சயன கோலத்தில் பெருமாளை நம்ம பார்த்துருப்போம். இருக்கிறதுலே ரொம்பவும் வீரியமும் அதிக பலமும் இருக்கக்கூடிய பெருமாள் இந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், உங்கள் ஊரில் நூறு கோயில் இருக்குன்னா பத்து கோவிலில் தான் சயன கோலத்தில் இருப்பார். ஏன்னா சயன கோலத்தில் இருக்கும்போது பெருமாள் ரொம்ப ஆனந்தமாக இருப்பார், ஆதிசேஷன் மேலே படுத்திருப்பார். அதான் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகத்தோடு ஐந்து இதில் ஆதிசேஷனோடு இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா க தலையில் மகாலட்சுமி இருப்பாள், கால் மாட்டில் தாயார் இருப்பார், மேல் பகுதியில் சந்திர பகவான், சூரிய பகவான், சகல அம்சத்தோட பெருமாள் ரொம்ப தெய்வீகமாக நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி தான் அந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடியது. அன்னைக்கு நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள் அந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கக்கூடியது ரொம்பவும் சிறப்பு. அதுலேயும் குறிப்பிட்ட கோவில்கள் இருக்குது. திருப்பு ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பூலோக சுக்கிரன் ஸ்தலம், அங்கே சயன கோலத்தில் தான் பெருமாள் இருப்பார், ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி இங்கே நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவட்டாறு ஆதிசேஷ பெருமாள் முழுக்க முழுக்க சாலிகிராம கல்லிலேயே இருக்கக்கூடிய சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ஆதிசேஷ பெருமாள் ரொம்பவும் வீர் தீர்க்கமாகவும் வீரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெருமாள். அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு யம பயம் நீங்கிரும், ஆயுள் கூடிரும், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பெருமாளாக அந்த பெருமாள் இருக்கார். இப்படி நிறைய இடங்களில் திரு திருவட்டு நம்ம திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி பெருமாள் உலக பிரசித்தி பெற்ற பெரு அந்த பெருமாள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. பூலோக வைகுண்டம், நீங்கள் நிரந்தரமான உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய வ அமைப்பில் இருக்கக்கூடிய பெருமாள் அந்த பெருமாள் பூலோகத்தினுடைய வைகுண்டம். இப்படி பெருமாள் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளில் இருக்கக்கூடிய இது மாதிரி நிறையா கோவில்களில் சயன கோலத்தில், இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கோயில் சொன்னேன். இந்த மாதிரி சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் பாருங்கள், திருமண தடை நீங்கும், கடன் கஷ்டங்கள் நீங்கும், பணம் எங்கேயாவது மட நமக்கு தர வேண்டியவங்க ஏமாற்றிட்டாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும். சுக்கிரன் இருக்குது சயன கோலத்தில் இருக்கும்போது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் முழு வீரியத்தோடு இருக்கக்கூடிய இடம் அது. அதனால் உங்களுக்கு அந்த சுக்கிர பலம் சுக்கிர யோகம் சொல்லக்கூடியது கிடைக்கும். அதேமாதிரி நின்ற கோலத்தில் பெருமாள் திருப்பதியில் இருக்கார். இப்படி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பெருமாளும் நின்ற கோலத்தில் அதிகம் இருப்பார். அவர் போய் பார்க்கக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைகள் சம்மந்தமாக ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடியவங்க பேச்சு சரியாக வராமல் திக்கு திக்கி திக்கி பேசக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. யாரும் இருக்க வேண்டாம். ஒருவேளை இருந்தாங்கன்னா அந்த மாதிரி நிற்கக்கூடிய பெருமாளுக்கு நம்ம பானக்கம் வாங்கி கொடுக்கக்கூடியது, மலர்கள் தாமரை பூ வாங்கி கொடுக்கக்கூடியது, துளசி வாங்கி கொடுக்கக்கூடியது ரொம்ப சிறப்பு. எல்லா பெருமாள் கோயிலுக்குமே கொடுக்கறது சிறப்பு. இதில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் கும்பிட்றதுல இந்த மாதிரி சிறப்பு. அதேமாதிரி குறைபாடு உள்ள குழந்தைகள் எதா எந்த குறைபாடுகள் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குறைபாடுகளை கண்டிப்பாக பெருமாள் நமக்கு தீர்ப்பு கொடுப்பார். திருமால் திருவடியை பிடிப்போம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளினுடைய முழு அருளையும் பலன்களையும் நாம் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். புலரும் நாளைய பொழுது உங்களுக்கு வலதுகரமாய் அதிர்ஷ்டகரமாய் அமைய எல்லோருக்கும் பொதுவான அந்த இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஆன்மீகம் சிவா.